சித்தர்களின் பதினெட்டு ஜீவ சமாதி அல்ல ஜீவ பீடம், அவர்களுடைய அந்த இடம் எங்கே இருக்குன்னு நம்ம தேடி அதை தரிசனம் பண்ணுறோம். எல்லாருக்கும் அது வந்து எல்லாருக்கும் கிடைக்கணும். இது வந்து ஸ்ரீரங்கத்தில் சட்டநாதர், பதினெட்டு சித்தர்களுடைய ஒருவர் சட்டநாதர். இவர் யாருன்னா பாம்பாட்டி சித்தருக்கு குருவாக இருந்தவர். சதுரகிரி மலையில் அங்கே சட்டநாதர் குகை இருக்குது. சதுரகிரி கோயில் போனால் உங்களுக்கு அங்கே தரிசனம் பார்க்கலாம். இங்கே வில்வ மரம் பல ஆண்டுகள், எத்தனை ஆண்டுகள்னு தெரியாது. அந்த வில்வ மரம் கல் போன்று காட்சியளிக்கின்றது. இந்த தரிசனம் எல்லாருக்கும் கிடைக்க வேண்டும். பதினெட்டு சித்தர்கள் ஜீவ சமாதி தேடி. ஓம் நமச்சிவாய. எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.
வணக்கம்.